நானும் ரோகிணி செக்குக்கு கிஸ் பண்ணும்போது நீங்க எப்படி பண்ண முடியும்? அறிவில்லையா உங்களுக்கு?
சாரிப்பா, உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுட்டேன். உன்னை எப்பவுமே பார்க்ல படுத்திருந்தே பார்த்துட்டேனா, இப்ப திடீர்னு ஒரு தொழிலதிபரான உடனே சந்தோஷத்துல உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுட்டேன்.
எல்லாரும் பெரிய ஆள் ஆன உடனே கூட இருக்கிறவங்களை ஏன் கட் பண்றாங்கன்னு இப்பதான் தெரியுது. இனிமே நீங்க பழைய கதையெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நான் ஒரு பெரிய பிசினஸ் மேன், அதுக்கேத்த மாதிரி என்கிட்ட பேசுங்க. அண்டர்ஸ்டாண்ட்?
ஆ, நல்லாவே புரியுது. ம்.
ரோகிணி, முதல்ல நான் ஒரு 4-5 கோட்டு சூட் எடுக்கணும்.
எதுக்கு?
இனிமே நான் எங்க போனாலும் கோட்டு சூட் போட்டு தான் போவேன். அப்பதான் நம்ம பிசினஸுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
டெய்லி நம்ம ஷோரூம்க்கு கோட் சூட் போட்டுட்டு வந்தா நல்லாவா இருக்கும்?
டெய்லி நான் ஷோரூம்க்கு வர போறேன்னு உனக்கு யார் சொன்னா?
அப்புறம்
நம்ம பிசினஸை டெவலப் பண்றதுக்கு தனியா நான் ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ் போட போறேன். இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸை பிடிக்க போறேன்.
அப்ப ஷோரூம் மனோஜ்?
அதை நீயும் சந்தோஷ் ப்ரோவும் பாத்துக்குங்க.
ஆ, ம்.
டெய்லி கரெக்டா ரிப்போர்ட் அனுப்பிச்சிருங்க, அதை நான் செக் பண்ணிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இந்த ஆர்டரை சரியா பண்ணுவோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கலாம். சரியா?
ம்.
இந்தாங்க. ரவி, ஸ்ருதி வாங்க சாப்பிடலாம்.
ரோகிணி, நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வர?
மீனாவே எப்படி எல்லாம் தனியா பண்ணுவாங்க?
இத்தனை நாள் அவங்க தனியா தானே பண்ணாங்க, அப்பெல்லாம் நீங்க ஒன்னும் ஹெல்ப் பண்ணலையே.
ஏ ரோகிணி, அவ இதெல்லாம் செய்ய சொன்னாளா?
ஆஹா இல்ல ஆண்டி, எனக்கும் இப்ப பெருசா பசிக்கல. நானும் உங்க கூட சேர்ந்து பரிமாறுறேன்.
அதெல்லாம் அவ செய்வா, நீ உக்காரு.
விஜயா, மீனா தனியாக எவ்வளவுதான் பண்ணுவா? ரோகிணி பரிமாறுறேன்னு சொல்கிறாள்ல, விடு.
ம். ஆ, போதும். ஐய, என்ன அரிசி வேகவே இல்லை? ம். ம்.
காட்டு. ஆமா, வர வரன்னு இருக்கு. ஏண்டி ஒழுங்கா சமைக்க மாட்டியா?
எல்லா நாளும் சரியாக வந்துருமா? 1-2 நாள் அப்படி தான் இருக்கும். மீனா, என்ன வேற அரிசி எதுவும் வாங்கினியா?
இல்லங்க, அதே அரிசி தான்.
இதெல்லாம் என்ன, ஒரு நாள் தானே, சாப்பிடுங்க.
அப்பா, என்ன இவ்ளோ காரமா இருக்கு? ஏய், வீட்ல இருக்கிற எல்லா மொளப்படியும் அள்ளி போட்டுட்டியா? வாயெல்லாம் எரியுது. என்ன கொல்ல பாக்குறியா?
மா, பொரியல உப்பே இல்லம்மா.
ஆமா, உப்பு கம்மியா தான் இருக்கு.
குழம்பும் காரமா தான் இருக்கு.
என்ன ரசத்துல உப்பா இருக்கு? இவ்வளவு உப்பு சாப்பிட்டா கிட்னியும் போயிடும், அப்புறம் பிபி தான் ஏறும்.
டேய், என்ன பிரச்சனை உனக்கு? பொரியல்ல உப்பு இல்லை, ரசத்துல உப்பு அதிகமாக இருக்கு, அவ்வளோதானே? ரெண்டையும் போட்டு கலந்து போட்டு சாப்பிட்றா, கரெக்டாக இருக்கும்.
மீனா, என்ன சமைச்சு வச்சிருக்க? எதையுமே வாயில வைக்க முடியல.
அண்ணி, எப்பவுமே நீங்க நல்லா தானே சமைப்பீங்க, இன்னைக்கு எல்லாமே மாறி இருக்கு.
ஒருவேளை இன்னைக்கு ரோஹிணி சமைச்சாங்களோ?
நாளா சமைக்கல ஸ்ருதி.
இந்த சாப்பாடுக்கு ரோகிணி சமைக்கிறதே பரவாயில்ல மாதிரி தான் இருக்கும்.
மனோஜ் அவங்க ஏதாச்சும் அவசரத்துல சமைச்சிருப்பாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
என்ன ரோகிணி, அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற? அவ வேணும்னே நாமெல்லாம் சாப்பிடாம இருக்கதான் இப்படியெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறா.
என்னாச்சு மீனா, உடம்பு சரியில்லையா? விஜயா உன்னை 1000 குத்தம் சொன்னாலும் உன் சமையலை குத்தம் சொல்ல மாட்டா. இன்னைக்கு சொல்கிறேன்னா எல்லாம் நீ சமைச்ச மாதிரி இல்லையே. பொரியலில் கூட உப்பு கம்மியாக இருக்குது. எங்கள் அம்மா கூட சமையல் நல்லா பண்ணுறவங்க என்னைக்காவது ஒரு நாள் உப்பு போடுறதுக்கு மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு நான் கேட்கல. என்னாச்சுமா?
மன்னிச்சிருங்க மாமா, எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல.
கன்ஃபார்மா இவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏ முத்து, மீனாவை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வா.
அவள் உடம்பெல்லாம் சரியாக தான்ப்பா இருக்கு, மனசு தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ மீனா மனசில் எதையோ மறைச்சி வச்சிருக்கான்னு தோணுது. அதனால தான் சமைக்கிறப்ப கூட கவனம் இல்லாமல் இருக்கிறா. மீனா, என்ன விஷயம்? பயப்படாமல் சொல்லு. ஏதாவது வெளியே சொல்ல முடியாமல் மனசுலேயே வச்சிருக்கியா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா?
ஆஹா,
ஏய், நானே அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீ என்னடான்னா கேள்வி மேலே கேள்வி கேட்டு பயப்படுத்திட்டு இருக்க.
இப்படி சமைச்சு வச்சிருக்கிறதுக்கு இன்னும் நல்லா திட்டணும். நீங்களே உப்பு இல்லைன்னு சொல்றீங்க, அவளை டாக்டர்கிட்ட வேற கூட்டிட்டு போன்னு சொல்றீங்க.
இதை சாப்பிட்டா நம்ம எல்லாருமே டாக்டர் கிட்ட தான் போகணும்.
நாம எல்லாரும் பட்னியா கிடக்கணும்னு தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
என்றைக்குமே மீனா நல்லா பண்ணுற பொண்ணு தானே, ஏதோ உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது, இப்படி பண்ணிட்டா.
ம்.
விஜயா, நீ தான் சமைக்கிறதே கிடையாது, அப்புறம் எப்படி தெரிய போகுது?
மீனா, ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா சொல்லுங்க.
அண்ணி, உங்க வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல பிசினஸ் எதுவும் சரியா நடக்கலையா?
அதுக்கெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. வேற ஏதோ பர்சனல் இஷ்யூன்னு நினைக்கிறேன்.
டேய், நீ அண்ணி எதுவும் திட்டினியா?
டேய், நான் ஏன்டா அவளை திட்ட போகிறேன்? அப்படியே நான் திட்டாலும் அவனை சும்மாவா இருப்பா? என்னை விட திட்டுறதுல அவள் தான் கைதேர்ந்தவ. நான்லாம் எதுவும் சொல்லலை.
அதான் அங்கிளே சொல்றாருல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம இருக்கும்.
இல்லை இல்லை, அவள் முகத்தை பார்த்தாலே தெரியுது மனசு தான் சரியில்லைன்னு. மீனா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, அப்போ தான் மனசில் இருக்க பாரம் குறையும். நீ சொல்லாமல் இருந்தேன்னா எந்த வேலையும் சரியாக நடக்காது.
இல்லைங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. உப்பு காரம் போடுறப்போ ஏதோ மறந்துட்டேன்.
சரி விடுங்க மீனா. என் ரெஸ்டாரண்ட்ல கூட சம்டைம்ஸ் சால்ட் காரம் எல்லாம் ரொம்ப அதிகமா போட்டுருவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்ல, don't worry. எல்லாரும் ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என் ரெஸ்டாரண்ட்ல இருந்து நான் லஞ்ச் கொண்டு வர சொல்றேன்.
ஸ்ருதி, நல்லா தம் போட்ட மட்டன் பிரியாணியை கொண்டு வர சொல்லு. என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பழகுறல, தயிர் இருக்குது, அதே எல்லாரும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
டேய், என்னால் தயிர் சாதம்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும்.
உனக்கு வேணும்னா வெளில போய் சாப்பிட்றா, எல்லாரும் தயிர் ஊற்றியே சாப்பிட்டுக்கலாம்.
உன் பொண்டாட்டி ஒழுங்கா சமைக்காம இருக்கிறதுக்கு நாங்க எதுக்குடா தயிரோட சாப்பிடணும்?
ஜெயா, ஒருவேளை தயிர் ஊற்றி சாப்பிடணுன்னா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது.
ம் ம்.
முத்து, தயிர் எடு.